ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பெரிய வலசுங்கிற இடத்துல இந்த ஹவுஸ் வந்துட்டு அப்படியே சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 2 கடை இருக்குது மொத்தமாக. நல்ல corner site, 520 square feet land ஏரியாவில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 2 கடை 2 வீடு அவைலபிளாக இருக்குது. ரெண்டல் இன்கம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த பில்டிங்கோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.